இல்ல, இப்ப போதைப் பொருட்களுக்காக இன்னைக்கு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள் என்பதை எதிர்க்கட்சியினர் அனைவருமே நன்றாக உணர்வார்கள். குறிப்பாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் இந்த போதைப் பொருட்களான அந்த குட்கா, பான் மசாலா போன்ற பொருட்கள் பெரிய அளவில் நடமாட்டம் இருக்கிறது, இதை தடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ சொன்னார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னாங்க. அடுத்த நாளே 21 சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பான்பராக்கு குட்காவெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு சட்டமன்றத்திலேயே காட்டினாங்க. அப்ப உண்மையிலேயே மக்கள் பேர்ல வந்து அக்கறை இருக்கிற முதலமைச்சரா இருந்திருந்தா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிருக்கணும்னா, என்ன பண்ணிருக்கணும்னா, இது எங்க கிடைச்சது காட்டுங்க, அந்த கடையில நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி பண்ணிருக்கணும். மாறா இந்த 21 பேரோட சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை எடுங்கன்னு சொல்லி சபாநாயகருக்கு சொல்லி அதுக்கான நடவடிக்கைகள் ஈடுபட்டாங்க. அவங்க இன்னைக்கு போதைப் பொருளை பத்தி பேசுறதுதான் வெந்தையா இருக்கு. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அதை கட்டுப்படுத்தி அந்த போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமா ஆக்கியிருக்கிறாங்க. குறிப்பா இந்த பான்பராக்கு இந்த இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் நம்ம கட்டுப்படுத்தி இதுக்கு தடை வச்சிருக்கிறோம். கர்நாடகால அது வெளிப்படையா விற்கிறாங்க. இப்ப அங்கிருந்து வரும்போது அதோட பார்டர் எல்லாம் தீவிரமா செக் பண்ணி பண்றாங்க. இப்ப கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் 0% கல்டிவேஷனுங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல எங்கேயும் இல்லாத நிலை இருக்கு.
ரொம்ப கடுமடியா ஆயிடுச்சு இந்த கருணாபுரம். கருணாபுரம் ரொம்ப மோசம். கஞ்சா கெட்டக்கார அடிக்கிறானுவ. 13 வயசு பையன் கஞ்சா அடிக்கிறான் இவர் அந்த இடத்துல. ரொம்ப மோசமா ஆயிடுச்சுங்க. இதுக்கு ஏதோ ஒரு தீர்வு பண்ணுங்க.
நாங்க என்ன சொல்றோம் சாமி, சாயங்காலம் ஆனா போலீஸ் வரணும், தெருவுக்கு ரவுண்ட்ஸ் வரணும் சார், வரணும்.
போலீஸ் வராங்க, சவுண்ட் கொடுத்துட்றாங்க.
சவுண்டு கொடுத்தோடனே அவன்
சவுண்டு கொடுத்த உடனே அவங்கவுங்க எச்சரிக்கை ஆயிடுறாங்க. அப்படியே ஒருத்தர் ரெண்டு பேர்த்த பிடிக்கிறாங்க. பிடிச்சிக்கிட்டு போய் அப்படியே அந்த பக்கம் ஈத்துட்டு போற மாதிரி ஈத்துட்டு போறாங்க. காசை வாங்கிக்கிட்டு விட்டுறாங்க அவங்கள.
எப்படி சாமி நாங்க பொட்டை புள்ளிகளை வச்சு இந்த இதுல காப்பாத்துறது? நாங்க பொட்டை புள்ளி அவங்கவுங்க வச்சுக்கிறாங்க, பயமா இருக்குது. இன்னும் வருங்காலம் எதிர்காலத்து பிள்ளைங்க எல்லாம் எப்படி சார் நாங்க வளர்க்கறது? என்ன சார் பண்றது? சாராய கடை ஒழிக்கணும். இந்த ஆட்சி வந்தா இது நடக்கும்னு எங்களுக்கு எல்லாம் தெரியும். திருடனை திறந்து விடுவாங்க, சாராய கடை வரும். இந்த மாதிரி நடு பஜார்ல இது வரைக்கும் வச்சதே கிடையாது சார். போலீஸ்காரங்க வந்து இது வரைக்கும் நேரடியாக இங்க வந்து மாமூல் வாங்கினது கிடையாது. அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணது கிடையாது. மாமூல் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க மாமூல் கட்டுறோம், எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு கெத்தா ஆம்பளை பொம்பளை எல்லாமே பேசுறாங்க. என்ன சாமி பண்ண முடியும்?
யாரு சாராயம் விற்கிறவங்க பேசுறாங்களா? சாராயம் விற்கிறவங்க நாங்க மாமூல் கொடுக்குறோம் போலீஸுக்கு.
மாமூல் கொடுக்குறோம். போலீஸ்காரங்க அந்த தெருவுக்கே வரமாட்டாங்க சார். இது வரைக்கும் வந்ததுல இந்த பக்கத்துல கோர்ட் இருக்குது, பக்கத்துல ஸ்டேஷன் இருக்கு, எல்லாமே பக்கத்துல இருக்கு. இவரு இருக்காரு, கலெக்டர் இருக்கிறாரு. இது வரைக்கும் வந்து அந்த ஏரியாவை பார்த்ததே கிடையாது. எத்தனை பேர் மனுவெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் கவர்மெண்ட் சார் அந்த ஏரியா கருணாபுரத்துல.
எந்த ஏரியா அது?
ஆனா கண்ணுக்குட்டி மட்டும் தான் விற்கிறான்னு சொல்ல முடியாது சார். இன்னும் அவனை வச்சு நிறைய பேர் பைக்கில் வச்சு கொண்டாந்து விற்கிறாங்க. பசங்க கையில அப்படியே நிக்கிற மாதிரி நின்று அப்படியே பையில கொடுத்துட்டு நிறைய வாலிப பசங்க சாயங்காலம் ஆனாக்கா 10-20 பசங்க அந்த மண்டபத்துக்கு நிற்பாங்க. அதையும் யாரும் தடுத்து கேட்க முடியல. என்ன சண்டைக்கு வராங்க. கண்ணுக்குட்டி தான் குறிப்பா சொல்ல முடியாது. அவங்க வந்து வித்தான், அவனும் விற்கிறான், வெளியாளும் விற்கிறாங்க சார். அவனை வச்சு வெளியாள் கொண்டாந்து பண்றாங்க. இதுக்கெல்லாம் இந்த கவர்மெண்ட் பதில் சொல்லி ஆகணும்.